வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் 15,000 பேருக்கு வேலை கிடைப்பதில் சிக்கல், வெளியான காரணம். வாகன உரிமையாளர்களுக்கு முக்கிய அறிவுறுத்தல். விவசாயிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். தமிழ் பொது வேட்பாளருக்கு டெலோ ஆதரவு வழங்கினாலும் எனது ஆதரவு இல்லை, வினோ எம்பி தெரிவிப்பு. தேசிய மக்கள் சக்தியால் மாத்திரமே முடியும், அனுரகுமார திசாநாயக்க சூளுரை. மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. மொட்டு கட்சியின் தவறான தீர்மானங்களே அதன் வீழ்ச்சிக்கு காரணம், அமைச்சர் காஞ்சன பகிரங்கம். முல்லைத்தீவில் 15 வயது சிறுமியை தகாத முறைக்கு உட்படுத்திய இளைஞன் கைது. நடுவீதியில் பாடசாலை சீருடையுடன் கசிப்பு குடித்து மயங்கி விழுந்த மாணவர்கள். யாழ்ப்பாணம் மானிப்பாய் போலீசாரிடம் வசமாக சிக்கிய நபர். தொடர்வென விரிவான செய்திகள். நாட்டில் சுத்திகரிக்கப்படாத தேங்காய் எண்ணெய் இறக்குமதியாளர்களிடமிருந்து அறவிடப்படும் வரியை கிலோ ஒன்றுக்கு 5 ரூபாவால் அதிகரிப்பது மற்றும் தேங்காய் எண்ணெய் சுத்திகரிப்புக்கு விதிக்கப்பட்டுள்ள வட் வரியை நீக்குவது தொடர்பில் அரசாங்கத்தின் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இதனால் தற்போது துறைமுகத்தில் சுத்திகரிக்கப்படாத தேங்காய் எண்ணெய் இறக்குமதிக்கு கிலோ ஒன்றுக்கு 125 ரூபாய் அறவிடப்படுவதுடன் எதிர்காலத்தில் இது 130 ரூபாவாக அதிகரிக்கப்படவுள்ளது. அத்துடன் கடந்த வெள்ளிக்கிழமை நிதியமைச்சில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் சுத்திகரிக்கப்பட்ட தேங்காய் எண்ணெய் இறக்குமதிக்கு கிலோவிற்கு 150 ரூபாய் சமூக பாதுகாப்பு வரியை மேலும் 10 ரூபாவினால் அதிகரிப்பது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இதனால் சுத்திகரிக்கப்பட்ட தேங்காய் எண்ணெய் இறக்குமதிக்கு கிலோவுக்கு விதிக்கப்படும் சமூக பாதுகாப்பு வரி 160 ரூபாவாக உயரும். சுத்திகரிக்கப்படாத ஒரு கிலோ தேங்காய் எண்ணெய் இறக்குமதிக்கு அறவிடப்படும் 125 ரூபாய் சமூக பங்களிப்பு பாதுகாப்பு வரிக்கு மேலதிகமாக நாட்டில் தேங்காய் எண்ணெய் சுத்திகரிக்கப்பட்ட பின்னரும் செலுத்த வேண்டியிருப்பதனால் 9 தேங்காய் எண்ணெய் சுத்திகரிப்பு தொழிற்சாலைகளில் 7 மூடப்பட்டுள்ளன. இவ்வாறு தொழிற்சாலைகள் மூடப்பட்டதால் சுமார் 15,000 பேருக்கு வேலை கிடைப்பதில் நிச்சயமற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. சந்தையில் தேங்காய் எண்ணெய் போத்தல் ஒன்றின் விலையும் 540 ரூபாவாக அதிகரித்துள்ளது. சுத்திகரிக்கப்பட்ட தேங்காய் எண்ணெய் இறக்குமதியாளர்களுக்கு வட் வரி விதிக்கப்படாததால் வியாபாரிகளுடன் சேர்ந்து தேங்காய் எண்ணெய் இருப்புகளை மறைத்து விலையை உயர்த்தும் மோசடியில் ஈடுபடுவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. எவ்வாறாயினும் அதிகரித்து வரும் தேங்காய் எண்ணெய் விலையை கட்டுப்படுத்தும் வகையில் நாட்டில் உள்ள தேங்காய் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களில் இருந்து வட் அறவிடப்படாமல் எதிர்காலத்தில் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து நிதியமைச்சு கலந்துரையாடியுள்ளது.
நாட்டில் உள்ள 58 லட்சம் வாகனங்களில் 20% வாகனங்கள் புகை பரிசோதனைகளில் தோல்வியடைவதாக போக்குவரத்து ராஜாங்க அமைச்சர் லசந்த அழகியவண்ண தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வாகனங்கள் முறையாக பராமரிக்கப்படாத காரணத்தினால் போக்குவரத்து துறையினால் சுற்றுச்சூழல் கட்டமைப்புக்கு பல சேதங்கள் ஏற்படுகின்றன. அவற்றில் வாகனங்களில் இருந்து வெளியிடப்படும் புகை பிரதானமானது. தீர்வாக புகை பரிசோதனை சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அதன்படி நாட்டின் வளிமண்டலத்தின் தரத்தை நல்ல நிலையில் பராமரிக்க முடிந்துள்ளது. மேலும் போக்குவரத்து அமைச்சு, கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் மத்திய சுற்றுச்சூழல் ஆணைக்குழு ஆகியவை இணைந்து அடுத்த 6 மாதங்களுக்குள் வளி மாசடைவதை அளவிடும் நிலையங்களின் எண்ணிக்கையை 100ஆக உயர்த்த தேவையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளன. இந்த தரவுகள் அனைத்தையும் ஒரே இடத்திற்கு கொண்டு வருவதற்கும் உலகில் எங்கிருந்தும் எந்தவொரு குடிமகனுக்கும் புகை உமிழ்வு நிலைமைகளை ஆன்லைனில் நேரடியாக பார்ப்பதற்கும் தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. மேலும் வாகன புகை உமிழ்வு சான்றிதழ் பெற்ற பின்னர் அதே இடத்தில் இருந்து காப்புறுதி மற்றும் வாகன அனுமதி பத்திரம் பெற தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அடுத்த 2 மாதங்களுக்குள் நாடளாவிய ரீதியில் இத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். மேலும் வீதி விபத்துக்களை குறைக்கும் வகையில் போலீசாரினால் வழங்கப்படும் புள்ளி வழங்கும் முறைமைக்கு தேவையான தரவு கட்டமைப்பு மற்றும் போலீசாருக்கு வழங்க வேண்டிய உபகரணங்கள் பெறுவதற்கான கேள்வி மனு கோரும் பணி இறுதிக்கட்டத்தில் உள்ளன. அடுத்த மாதத்திற்குள் பொருத்தமான நிறுவனம் தெரிவு செய்யப்பட்டு இந்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். மேலும் சாரதிகளினால் மேற்கொள்ளப்படும் தவறுகளுக்கு அமைய புள்ளிகளை குறைக்க இருப்பதோடு அதனை நடைமுறைப்படுத்த முன்னர் செப்டம்பர் 1ஆம் தேதியில் இருந்து 2 மாதங்களுக்கு அறிவூட்டல் வாட்ஸ்அப் செய்திகள் வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளன. 2 மாதங்களின் பின்னர் இது தொடர்பான சட்டம் செயற்படுத்தப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். குருநாகல், மாத்தளை மற்றும் மொனராகலை மாவட்டங்களில் மரக்கறி செய்கையில் ஈடுபட்டுள்ள குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களைச் சேர்ந்த 3476 விவசாயிகளுக்கு இலவச உரம் வழங்க கட்டார் தொண்டு நிறுவனம் ஏற்பாடு செய்துள்ளது. விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தலைமையில் விவசாய அமைச்சிடம் இந்த உர கையிருப்பு உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டது. நமது நாட்டின் உணவு பாதுகாப்பை கருத்தில் கொண்டு கட்டார் தொண்டு நிறுவனம் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் குருநாகலில் 1476 விவசாயிகளுக்கும், மாத்தளையில் 1000 விவசாயிகளுக்கும், மொனராகலையில் 1000 விவசாயிகளுக்கும் மரக்கறி செய்கைக்காக இந்த உரம் இலவசமாக வழங்கப்பட உள்ளது. இதன் கீழ் யூரியா, மண்ணுரம், பண்டி உரம் தலா 25 கிலோகிராம் மூட்டை ஒரு விவசாயிக்கு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தமிழ் பொது வேட்பாளருக்கு டெலோ ஆதரவு வழங்கினாலும் எனது ஆதரவு இல்லை, வன்னி மக்களின் மனங்களை அறிந்தே இந்த முடிவு என தமிழ் ஈழ விடுதலை இயக்கத்தின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வினோ நோதாரலிங்கம் தெரிவித்துள்ளார்.
தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் தங்கள் நிலைப்பாடு என்ன என கேட்கப்பட்ட கேள்விக்கு பதில் அளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், டெலோ கட்சி பொது வேட்பாளரை ஆதரிக்கிறது. ஆனால் அதற்கு நான் உடன்பாடில்லை. அது ஒரு விஷ பரீட்சை. நான் வன்னி மக்களின் கருத்துக்களை கேட்டறிந்துள்ளேன். அவர்களது நிலைப்பாடுதான் எனது நிலைப்பாடும். பொது வேட்பாளருக்கு வன்னியில் ஆதரவில்லை. பொது வேட்பாளர் என்ற ஒன்று வெல்லப்போவதில்லை. சமஷ்டி உள்ளிட்ட தமிழ் மக்களின் அபிலாஷைகளை முன்னிறுத்தி பொது வேட்பாளரை நிறுத்துகிறார்கள். ஆனால் அவர் குறைந்த வாக்குகளை பெறுகின்ற போது மக்களது அபிலாஷைகளுக்கு தமிழ் மக்களது அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்ற ஒரு தோற்றப்பாடு ஏற்படும். என்னை பொறுத்தவரை தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போன்ற தமிழ் தேசிய கட்சிகளும் இந்த கூட்டணியுடன் இணைந்து அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளும் பொது வேட்பாளரை நிறுத்தி செயற்பட்டால் அதற்கு எனது ஆதரவு உண்டு. அப்போதுதான் மக்கள் அதனை ஆதரிப்பார்கள். ஆனால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பகிஷ்கரிக்கிறது. தமிழரசு கட்சி பொது வேட்பாளருக்கு ஆதரவில்லை. இதனால் தமிழ் வாக்கு சிதறும். சொற்ப வாக்குகளையே பொது வேட்பாளர் பெறுவார். இது பாதிப்பை ஏற்படுத்தும். பொது வேட்பாளர் தெரிவில் 7 கட்சிகளும் 7 பொது அமைப்புகளும் இருக்கிறார்கள். ஆனால் அந்த கட்சிகளிடமோ அல்லது அந்த அமைப்புகளிடமோ பொது வேட்பாளராக போடுவதற்கு ஆட்கள் இல்லை. பொது வேட்பாளருக்கு ஆதரவு வழங்காத தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினர்களான சட்டத்தரணி KV Thavarasa மற்றும் அக்கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேந்திரன் ஆகியோரில் ஒருவரது பெயரை பரிசீலிக்கிறார்கள். அவர்களிடம் வேட்பாளர் இல்லாத போது வேட்பாளரை எதிர்க்கும் கட்சியிடம் வேட்பாளரை தேடும் நிலை என்றால் சிந்திக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். எமது நாட்டு அரசியலை தேசிய மக்கள் சக்தியால் மாத்திரமே தாய் நாட்டுக்கும் மக்களுக்கும் பொறுப்பு கூறும் தொழிலாக மாற்ற முடியும் என அக்கட்சியின் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பு மாளிகாவத்தை PD Sirisena விளையாட்டரங்கில் நடைபெற்ற ஓய்வு பெற்ற ஆயுத படைகளின் தேசிய மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டில் இடம்பெறும் இவ்வாறான விரும்பத்தகாத அரசியல் நிகழ்வுகள் இதற்கு முன்னர் இடம்பெற்றதில்லை எனவும் மஹிந்த ராஜபக்சவை அப்பா என்று அழைத்தவர்கள் தற்போது ரணில் விக்ரமசிங்கவை அப்பா எனவும் அழைக்கிறார்கள் எனவும் அவர் விமர்சித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளர் ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா கட்சியை விட்டு வெளியேறிய போது பொதுஜன பெரமுன கட்சியின் தலைவர் பேராசிரியர் GL பீரிசும் கட்சிக்குள் ஊடுருவியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்து சிறையில் அடைக்கும் வரை தூங்க மாட்டேன் என கூறிய மஹிந்தானந்த அளுத்கமகே இன்று ரணில் விக்ரமசிங்கவின் மடியில் உறங்குவதாகவும் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் ரணில் விக்ரமசிங்க மத்திய வங்கி கொள்ளை அடித்ததாக குற்றம் சுமத்திய பந்துல குணவர்த்தனவும் இன்று ரணில் விக்ரமசிங்கவிடம் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி திருடன் என கூறிவிட்டு அவரையே அணுகுவது நகைச்சுவையாக உள்ளது எனவும் அனுரகுமார திசாநாயக்க விமர்சித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனது ஜனாதிபதி வேட்பாளர் எதிர்வரும் 7ஆம் திகதி அறிவிக்கப்படுவார் என தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் 2024 ஜனாதிபதி தேர்தலின் போது தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கும் வகையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பல தொகுதி கூட்டங்களில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகின்றன. இதேவேளை எதிர்வரும் தேர்தல் தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழுவினால் எடுக்கப்பட்ட தீர்மானத்தை மீறும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் விடுத்துள்ள கடிதத்திற்கு நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெகான் சேமசிங்க பதிலளித்துள்ளார். ஜூலை 29 அன்று கட்சியின் அரசியல் சபையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்திற்கு தானும் அல்லது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆதரவாளர்களும் கட்டுப்பட்டிருக்கவில்லை என ஷெகான் சேமசிங்க எழுத்து மூலம் சுட்டிக்காட்டியுள்ளார். அதற்கிணங்க அவர்களுக்கு எதிராக கட்சி கோரும் ஒழுக்காற்று நடவடிக்கைகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தற்போது நாடு எதிர்நோக்கும் சவால்களுக்கு முகம் கொடுத்து சரியான தீர்மானங்களை எடுக்க தயங்க மாட்டோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவதற்கு பொதுஜன பெரமுனவின் 100க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்வந்துள்ளதாக அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்குவதற்கு நாம் கடந்த 2 வருடங்களுக்கு முன்னதாகவே தீர்மானம் மேற்கொண்டோம். ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்கியது புதிய விடயமல்ல. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தாம் சுயாதீன வேட்பாளராக முன்னிலையாவதாக ஜனாதிபதி அறிவித்தார். தற்போதைய நிலையில் பெரும்பாலான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்தலில் ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்க முன்வந்துள்ளனர். இவ்வாறான பின்னணியில் பொதுஜன பெரமுனவின் பதவி நிலைகளில் சில மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பொதுஜன பெரமுன கட்சி இன்று பல வகைகளிலும் பிளவுபட்டுள்ளது. கட்சியில் மேற்கொள்ளப்படும் ஒரு சில தீர்மானங்களினாலேயே இவ்வாறான நிலை ஏற்பட்டுள்ளது. 2020ஆம் ஆண்டு தேர்தலின் போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தி 149 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கம் வகித்தனர். ஆனால் தற்போது 24க்கும் குறைவான நாடாளுமன்ற உறுப்பினர்களே கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தியுள்ளனர். எதிர்வரும் தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதிக்கு 3/2 பெரும்பான்மை ஆதரவு காணப்படுகிறது என அமைச்சர் மேலும் தெரிவித்தார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேசத்திற்கு உட்பட்ட தேராவில் பகுதியில் 15 வயதுடைய சிறுமியினை தகாத முறைக்கு உட்படுத்திய 18 வயது இளைஞனை புதுக்குடியிருப்பு போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருகையில், புதுக்குடியிருப்பு தேராவில் கிராமத்தில் 18 வயதுடைய இளைஞன் ஒருவர் தனது வீட்டில் 15 வயதும் 10 மாதங்களும் நிரம்பிய சிறுமி ஒருவரை அழைத்து வந்து தங்க வைத்துள்ளதாக புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய சிறுமி மீட்கப்பட்டுள்ளதுடன் இளைஞனையும் கைது செய்துள்ளனர். குறித்த சிறுமி பாட்டியுடன் வாழ்ந்து வந்த நிலையில் அந்த இளைஞனுடன் ஏற்பட்ட காதல் காரணமாக இளைஞன் அழைத்து சென்று சிறுமியுடன் உறவு கொண்டுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதன்போது பாதிக்கப்பட்ட சிறுமி முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையின் சட்ட வைத்திய அதிகாரியிடம் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இந்த நிலையில் சிறுமியுடன் உறவு கொண்ட இளைஞனை நேற்று முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய போது எதிர்வரும் 13ஆம் தேதி வரை இளைஞனை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. ஹலவத்த வலய கல்வி அலுவலகத்தின் கீழ் நிர்வகிக்கப்படும் அரசு பாடசாலை ஒன்றில் 11ஆம் ஆண்டில் கற்கும் மாணவர்கள் இருவர் பாடசாலை சீருடையுடன் கசிப்பை அருந்திவிட்டு பாடசாலைக்கு எதிரே உள்ள வீதியோரத்தில் மயங்கி விழுந்த நிலையில் மருத்துவ சிகிச்சைக்காக ஹலவத்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காவல்துறை 119 என்ற முறைப்பாட்டிற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீஸ் அதிகாரிகள் குழு மயக்கமடைந்த இரு மாணவர்களையும் பிரதேசத்தில் உள்ள உள்ளூர் அரசாங்க வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். வைத்தியசாலையில் சிகிச்சைக்கு பின்னர் மாணவர்களில் ஒருவருக்கு சுய நினைவு திரும்பியதுடன் பாடசாலைக்கு கொண்டு வந்த தண்ணீர் போத்தலில் தனது நண்பர் குடிக்க கொடுத்ததாகவும் அதனை குடித்துவிட்டு வாந்தி எடுத்து மயங்கி விழுந்ததாகவும் வைத்தியர்களிடம் மாணவன் தெரிவித்துள்ளார். இந்த இரண்டு மாணவர்களும் பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக ஹலவத்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். கல்லூரியில் நடைபெற்ற வகுப்பில் கலந்து கொண்டு வீடு திரும்பிய போது பள்ளிக்கு எதிரே உள்ள பக்கவாட்டு சாலையில் மாணவன் ஒருவர் தண்ணீர் போத்தலில் பள்ளிக்கு கொண்டு வந்த கசிப்பை குடித்ததாக கூறப்படுகிறது. கசிப்பு குடித்து மயங்கி விழுந்த மாணவன் ஒருவரின் தாயார் வேறு பள்ளியில் ஆசிரியையாக கடமையாற்றுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் கசிப்பு மற்றும் கசிப்பு காய்ச்சும் உபகரணங்கள் கைப்பற்றப்பட்டதுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரினால் நேற்றைய தினம் குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கைது நடவடிக்கையின் போது கைப்பற்றப்பட்ட பொருட்கள் 1 லட்சம் ரூபாய்க்கும் மேற்பட்ட பெறுமதியானவை என போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இலங்கையில் 15,000 பேருக்கு வேலை கிடைப்பதில் சிக்கல் வெளியான காரணம். வாகன உரிமையாளர்களுக்கு முக்கிய அறிவுறுத்தல். விவசாயிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். தமிழ் பொது வேட்பாளருக்கு டெலோ ஆதரவு வழங்கினாலும் எனது ஆதரவு இல்லை, வினோ எம்பி தெரிவிப்பு. தேசிய மக்கள் சக்தியால் மாத்திரமே முடியும், அனுரகுமார திசாநாயக்க சூளுரை. மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. மொட்டு கட்சியின் தவறான தீர்மானங்களே அதன் வீழ்ச்சிக்கு காரணம், அமைச்சர் காஞ்சன பகிரங்கம். முல்லைத்தீவில் 15 வயது சிறுமியை தகாத முறைக்கு உட்படுத்திய இளைஞன் கைது. நடுவீதியில் பாடசாலை சீருடையுடன் கசிப்பு குடித்து மயங்கி விழுந்த மாணவர்கள். யாழ்ப்பாணம் மானிப்பாய் போலீசாரிடம் வசமாக சிக்கிய நபர். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.